அனைவருக்கும் நமஸ்காரம். இன்றைக்கி நம்ம ஆத்துல வந்து நைட்டு டிஃபன் வந்து சேமியா கிச்சடி பண்ணுவோன்னு ரெடி பண்ணியிருக்கோம். அதுக்கு வந்து பீன்ஸு, கேரட்டு, வெங்காயம், குடமிளகா, பச்சை மிளகா, இஞ்சி, கருவேப்பிலை, உருளைக்கிழங்கு இதை நறுக்கி வச்சுருக்கோம். தனியாக வச்சா கருத்து போயிடும்னு ஜலத்தில் போட்டு வச்சுருக்கேன். கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, கொஞ்சம் மஞ்சப்பொடி எடுத்து வச்சுருக்கேன். இனிமேல் ஒன்று ஒன்றா போட்டு தாளிக்க வேண்டியது தான். கடுகு வெடிச்சிட்டு இந்த கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு போடுறோம். கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு செவந்துடுத்து. இனிமேல் வெங்காயம், கருவேப்பிலை ஒன்று ஒன்றா போட்டு வதக்கணும். வெங்காயம் போட்டிருக்கேன் முதல்ல. அடுத்தது பீன்ஸு, கேரட்டு, பச்சை மிளகாய், கொஞ்சம் குடமிளகாவும் போட்டிருக்கேன், இஞ்சி. உருளைக்கிழங்கு. அதோட கொஞ்சம் மஞ்சள் பொடி போட்டுக்கணும், கொஞ்சம் கலராக இருக்கும். நல்லா காயெல்லாம் நல்லா வதங்கிடுத்து. இந்த தேவையான அளவு ஜலம் விட்டு உப்பு போடணும். காயெல்லாம் நல்லா வெந்தெடுத்து இனிமேல் சேமியா போட்டு கிளற வேண்டியது தான்.
உப்புமா ரெடி ஆகிடுத்து. இந்த அடுப்பை ஆஃப் பண்ணிடுறோம். உங்கள் ஆற்றுல என்ன டிஃபனுங்கிறத, நைட்டு என்ன டிஃபனுங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.